பாலியல் குற்றம் சாட்டப்பட்டுள்ள பிரபல கேரளா நடிகரும் கொல்லம் தொகுதி கம்யூனிஸ்ட் எம்எல்ஏவுமான முகேஷ் கைது செய்யப்பட்டார். கேரளா மாநிலத்தில் ஹேமா கமிட்டி அறிக்கை வெளிவந்ததை தொடர்ந்து பல்வேறு நடிகர்களான முகேஷ், சித்திக், ஜெயசூர்யா உள்ளிட்டோர் மீது பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு காவல்துறையினர் வழக்கு பதிவு மேற்கொண்டனர். நடிகர்கள் முகேஷ், ஜெயசூர்யா ஆகியோர் நீதிமன்றங்களை நாடி முன்ஜாமீன் பெற்றிருந்த நிலையில் கைது நடவடிக்கைகள் நடைபெறவில்லை. இந்த நிலையில் பிரபல நடிகர் சித்திக்கின் முன்ஜாமீன் மனுவை கேரளா உயர்நீதிமன்றம் நிராகரித்ததை தொடர்ந்து நடிகர் சித்திக் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அதேபோன்று மற்றொரு பிரபல நடிகரான முகேஷ் மீது நடிகை ஒருவர் பாலியல் குற்றம் சாட்டியிருந்த நிலையில் இது குறித்த விசாரணையானது கொல்லம் கடலோர காவல் நிலையத்தில் நடைபெற்றது. இன்று இரண்டு மணி நேரங்களுக்கு மேலாக விசாரணை நடைபெற்ற பிறகு நடிகர் முகேஷை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். எனினும் நடிகர் முகேஷ் உயர்நீதிமன்றத்தில் இருந்து முன்ஜாமீன் பெறப்பட்டுள்ளது தொடர்பாக நடிகர் முகேஷ் வெளியே வரக்கூடும் என காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.